வணக்கம். டெல்லி போன நம்ம தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசுனதை பார்த்து சங்கிங்கெல்லாம் அவர் வந்து கிராமட்டிக்கல் எரர் விட்டாரு, கிராமர் மிஸ்டேக் விட்டாரு அப்படின்னு வந்து சீனை போட்டுட்டு இருக்காங்க. சங்கிங்களா, அவர் ஒன்றும் கிராமர் டீச்சர் கிடையாது சங்கிங்களா. அவர் தமிழினத்தின் தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அதனால ஒரு சென்டென்ஸ்ல ஹேஸ் போடணுமா ஹேட் போடணுமான்னு அவர் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க மாட்டாரு. பசியோட வர்ற பிள்ளைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட் போடணும் தான் யோசிப்பாரு, சரியா? அப்புறம் அவர் பேசுற சென்டென்ஸ் வந்து ஆக்டிவ் வாய்ஸ்ல இருக்கா பாசிவ் வாய்ஸ்ல வருதா அப்படிங்கறதெல்லாம் கவனிக்க மாட்டாரு. விமனுக்கு ஒரு வாய்ஸ் கொடுக்கணும்னு 1000 ரூபாய் கொடுத்தாரு பாரு, அதுதான் தலைவர். ஒற்றை ஆட்சி, ஒற்றை மதம், ஒற்றை மொழின்னு சிங்குலரா சிந்திச்சுட்டு இருக்க மோடிக்கு plural பதிலடிடா எங்க தலைவர், சரியா? அதாவது அவர் பேசுறதுல பிரசன்ட் டென்ஸ் இருக்கா பாஸ்ட் டென்ஸ் இருக்கான்னு உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க பாரு. ஃபியூச்சர்லயும் tamilnadu சென்ஸோட இருக்கணும்னு சிந்திச்சுட்டு இருக்கிறவரு. இதெல்லாத்தையும் தாண்டி எங்க தலைவர் ஒன்றும் பத்திரிகையாளர்களை பார்த்து பயந்து ஓட மாட்டாரு, உட்காந்து தண்ணி குடிக்க மாட்டாரு மோடி மாதிரி. இதை அதுக்கப்புறம் வந்து சட்டமன்றத்துல நாடாளுமன்றத்துல மோடி எதிர்கட்சிக்கு விமர பதில் சொல்ல முடியாத மாதிரி ஓட மாட்டாரு. சட்டமன்றத்துல எதிர்கட்சிகளுக்கு செம்ம அடி கொடுப்பாரு. அதான் எங்க தலைவர், சரியா? அதாவது இலக்கணம் முக்கியம் இல்ல, தலக்கணத்தோட இருக்க மோடிய தமிழ்நாட்டுல தண்ணி குடிக்க வச்சாரு பாரு, அதான் ஸ்டாலின்ங்கிற மாசு.